தம்பி நீ ஒரு ஒட்டு செடி, ஊராந்தோட்டத்துல ஒட்டு செடி, நாளைக்கு எங்க தூக்கி வீசுவான்னு தெரியாது. இது நானே கட்டுற கோட்டை, தமிழ் தேசிய அரசியல் கோட்டை. இங்க செங்கல் அறுத்தது நான் தான், அடுக்குனது நான் தான், சாந்து குலைச்சது நான் தான், சித்தாளு கொத்தனாரு மேஸ்திரி எல்லாம் நான் தான். நீ அப்படி கிடையாது, நீ அப்படி கிடையாது ராஜா. நீ கட்டின சவத்துல அடிக்கப்பட்ட ஆணி புடுங்கி தூக்கி போடுவான். இந்த ஆணி தேவையில்லை நாளைக்கு தூக்கி போடுவான். போடுறானா இல்லையா பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பம்பரை வேகமா சுத்துறது எதுக்கு தெரியுமில்ல? டக்குன்னு தலை சாஞ்சி எங்க விழுகிறோம்னு தெரியாம விழுகிறது தான். நீ அப்படி சுத்தி திரியறா ராஜா, சுத்து சுத்து, கொஞ்ச நாள் சுத்து பார்ப்போம் பார்ப்போம். ஆண்மகனா இருந்தா நேருக்கு நேர நெஞ்சுக்கு நெஞ்சு மோதணும்டா, நெத்திக்கு நெத்தி முட்டணும்டா. இத்தனை கூட்டணி வச்சு இந்தியாவை இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கேன், அவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் பெரிய இவர் பிரதமர் உனக்கு ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு எவன்டா கேட்டேன்? நான் தான்டா, நான் தான்டா.